வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருப்பது வாத்து முட்டையை பற்றி. வாத்து முட்டை சாதாரணமாக நாட்டுக்கோழி முட்டை கோழி முட்டையோட அளவில் பெருசாக இருக்கும். அது கிராமப்புறங்களில் வயல்வெளிகளில் வாத்து மேய்க்கிறவங்க அவங்கள அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் சமைக்கிறது. இது வாத்து முட்டையை பொறுத்த வரையும் இதில் உடலுக்கு தேவையான புரதச்சத்தும் ஏராளமான ஊட்டச்சத்தும் மிகுதியாக இருக்குது. இதை சாப்பிட்டோம்னா உடலில் வலிமையும் பலமும் ஏற்படும், உடல் பருமன் உண்டாகும். ஏன்னா இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது. அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாயு தொல்லை உண்டாகும். அதனால் அளவாக சாப்பிட்டுக்கணும். அதுதான் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அது கொஞ்சம் இது பண்ணி பார்த்து பண்ணிக்கங்க. இது எப்படி சமைக்கணும்னா, நம்ம வீட்டில் கோழி முட்டையை எப்படி சமைப்போம் அப்படி சமைக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஆம்லேட்டு இல்லை வறுவல், அவியல், அந்த மாதிரி எல்லாமே இது வந்து இதில் செய்யலாம். இந்த வாத்து முட்டையில் நீங்கள் அது பக்கத்தில் கிடைச்சா வாங்கி செஞ்சு சாப்பிட்டு உடம்புக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. ஒரே ஒரு மைனஸ் வாயு உண்டாகும். அது மட்டும் பார்த்துட்டு அடிக்கடி சாப்பிடாத, ஓரளவாக சாப்பிடுங்க, வாரத்துக்கு ஒரு முறை அப்படி. நன்றி, வணக்கம்.